Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season 8ஓட டே 89. இன்னைக்கு ஒரு எவிக்ஷன் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்கப்பா. ஏன்னா வந்து நாட்கள் ஆகிட்டே இருக்குது. இன்னும் 3 வாரம் இருக்கிற நிலையில் வந்து இன்னும் 9 பேர் 10 பேர் இருக்கிறாங்க. அதுலேருந்து ஆளை குறைக்கணும்ல, 5 பேர் 6 பேராக குறைக்கணும் அப்படிங்கிறனால ஃபினாலே வீட்டில் வந்து 5 பேர் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு எவிக்ஷன் இருக்குது அப்படின்னா யார் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து எவிக்ஷனில் ராணவ் இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்குதுப்பா. அவருக்கு ஓட்டுகள் கம்மின்னா கிடையவே கிடையாது. அவர் டாப்பில் இருக்கிறாரு, டாப் 2 3ல் இருக்கிறாரு. அவரோட ஓட்டுகள் அன்அஃபிஷியல்லே வந்து நல்லா வந்திருக்குன்னா அஃபிஷியல் ஓட்டிங்கில் கண்டிப்பாக வந்து இன்னுமே நல்லா வந்திருக்கும். அவரோட எவிக்ஷன் அன்ஃபேர் அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி இருக்க போகுது இந்த எவிக்ஷன் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவர் தான் வெளியே போகிறாரா இல்லை ஓட்டிங்கில் வந்து அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் லாஸ்ட்டில் இருந்த மஞ்சரி வெளியே போகிறாங்களா இல்லை 2 பேருமே வெளியே போகிறாங்களா லாஸ்ட் வீக் அப்படிங்கிற மாதிரி தெரில. அதையுமே வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் வெளியே போக போகிறா? கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ராணுவ வெளியே அனுப்புனா வந்து அது அன்ஃபேர் தான் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.